இரண்டாம் தவணைக்கு செனட்டராக இன்று பதவியேற்றதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என சரஸ்வதி கந்தசாமி கூறினார். கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி முதல் முறையாக செனட்டராக பதவியேற்றேன். முதல் தவணை இவ்வாண்டு டிசம்பர் 9ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் இரண்டாவது தவணைக்காக இன்று காலை 10 மணி அளவில் மேலவைத் தலைவர் டத்து அவாங் பெமி பின் அவாங் அலி பாசா முன்னிலையில் பதவி உறுதிமொழி எடுத்துக்கொண்டதாக சரஸ்வதி குறிப்பிட்டார். தன் மீது நம்பிக்கை வைத்து செனட்டர் உட்பட துணை அமைச்சர் பதவி வழங்கிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மடானி அரசாங்கத்தின் கீழ் முதல் முறையாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சராக ஓராண்டு காலம் பணியாற்றிய போது சிறப்பான சேவையினை வழங்கியிருந்தேன். தற்போது தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை துணை அமைச்சராக பணியாற்றி வருகிறேன் என்றும் இதன் மூலம் மக்களுக்கான எனது பணி தொடரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வேளையில் எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் என்னுடன் இணைந்து இரண்டாம் தவணைக்கு செனட்டராக உறுதிமொழி எடுத்துக்கொண்ட உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின துறை துணை அமைச்சர் டத்தோ டாக்டர் ஃபூசியோ சாலி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக செனட்டர் சரஸ்வதி தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.